இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்றைய தியான பகுதியில் ஜெபத்தின் மேன்மை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். ரெண்டு நாளாகமம் ஏழு பதினான்கு. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு க்ஷேமத்தை கொடுப்பேன். இந்த வசனம் சாலமோன் தேவாலயத்தை அர்ப்பணித்த பிறகு தேவன் அவருக்கு கொடுத்த பதில். மக்கள் மனம் திரும்பி ஜெபித்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அவர் பாவங்களை மன்னித்து தேசத்துக்கு க்ஷேமத்தை கொடுப்பார். இது அன்றைய இஸ்ரவேலுக்கு பொருந்தியது மட்டுமல்ல, இன்றும் நமக்கு பொருந்துகிறது. நம்முடைய நாடு, குடும்பம், சமூகத்தில் பல பிரச்சனைகள் இருப்பதற்கு காரணம் மனிதன் தேவனை விட்டு விலகி வாழ்வதே. பாவம், அநியாயம், சுயநலம், சண்டை, பிரிவுகள் ஆகியவை தேசத்தை அழிக்கின்றன. ஆனால் தேவன் ஒரு வழியை திறந்துள்ளார். அது மனம் திரும்புதலுக்கான ஜெபம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். இந்த வசனம் விசுவாசிகளுக்காக சொல்லப்பட்டது. தேவனுடைய மக்கள்தான் தேவனை நோக்கி திரும்ப வேண்டியவர்கள், உலகத்தார் அல்ல. தேவாலயத்தில் இருக்கிற விசுவாசிகள் தான் முதலில் தங்களை திருத்த வேண்டும். அவர்களை தங்களை தாழ்த்த வேண்டும். பெருமை, அகங்காரம், சுயநலம் இவையெல்லாம் ஆசீர்வாத தடைகள். நாம் தாழ்மையுடன் தேவனை அணுகினால் அவர் கை குழந்தை போல நம்மை தாங்கிக் கொள்வார். தாழ்மை என்பது நம் ஆவியின் உண்மையான நிலையை ஏற்கும் மனப்பான்மை. ஜெபம் என்பது ஒரு பழக்கம் அல்ல, தேவனோடு பேசும் உறவு. ஜெபம்தான் எல்லாவற்றிற்கும் திறவுகோல். எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் ஜெபம் வழியாக நம் வாழ்க்கையும் தேசமும் மாற்றப்படும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை மட்டுமே நாடுபவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அவரையே தேட வேண்டும். ஆசீர்வாதம் விட ஆசீர்வதிப்பவர் முக்கியம். மனம் திரும்புதல் இல்லாமல் ஜெபம் பலன் தராது. பாவத்தை விட்டு விலகாமல் ஜெபிப்பது வெறும் வார்த்தைகளே. உண்மையான மனம் திரும்புதல் தான் தேவனுடைய இரக்கத்தை கவர்கிறது. அப்பொழுது நான் பரலோகத்தில் இருந்து கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இது தேவனுடைய உறுதியான வாக்குத்தத்தம். தேவனுடைய கரம் இன்னும் நம்மை காப்பாற்ற தயார் நிலையில் உள்ளது. அது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் சில ஆண்டுகளாக மழை பொய்த்து போனது. பயிர்கள் உலர்ந்து போயின. மக்கள் துன்பப்பட்டனர். அவர்கள் தங்கள் பாவங்களை நினைத்து வருந்தினர். தேவாலயத்தில் அனைவரும் ஒன்று கூடி மனம் திரும்பி கண்ணீருடன் ஜெபித்தனர். அந்த இரவில் வானம் கருமேகத்தால் மூடப்பட்டது. மறுநாள் காலையில் அந்த கிராமத்தில் மழை பெய்தது. மனம் திரும்புதலுக்கான ஜெபம் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பது உண்மை. நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு சிக்கலில் இருந்தாலும், குடும்பம் எவ்வளவு பிரச்சனையில் இருந்தாலும், தேசம் எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும், தேவனை தேடி மனம் திரும்பி ஜெபித்தால் தேவன் பதிலளிப்பார். இன்றே உங்கள் வாழ்க்கையில் இந்த வசனத்தை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் குடும்பத்திற்காக ஜெபியுங்கள். உங்கள் தேசத்திற்காக ஜெபியுங்கள். தேவனை தேடி வாழுங்கள். அப்பொழுது தேவன் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்கள் வாழ்க்கையையும் தேசத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.